ஹாய் மக்களே, வணக்கம். கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம், கோழூர் கிராமம். இதுதான் எங்கள் குலதெய்வம். உள்ள எடு மந்தியப்ப ஸ்ரீ மந்தையப்பர் ஆலயம். கோயில் பணி வேலை பணி நடந்து கொண்டிருக்கிறது. சுற்றி வயல்வெளி, இயற்கையான சூழல். இவர் அருமை நண்பர் தம்பி சாமி கும்பிட வந்திருக்கிறாரு. அப்படியே இப்படி வந்து காட்டு பாருங்க. கண்ணு கட்டிய தூரம் வர வெறும் வயல்வெளி தான். பச்சை பச்சைன்னு நல்லா அழகாக இயற்கையான சூழல். இந்த பக்கம் காமி. அதே மாதிரி இந்த பக்கமும் அதே போல தான் கரும்பு, நெல். இது வந்து அறுபது ஆண்டு கால ஆலமரம். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இதில் தான் வந்து ஊஞ்சல் ஆடுவோம். எல்லாமே வீடுகள்லாம் பெருத்து ஊஞ்சல் ஆட முடியாத சூழ்நிலை இருக்குது. இங்கேருந்து அவ தெரிஞ்சு பாரு, ஜூம் பண்ணு அந்த பில்டிங்.
காலேஜ் காலேஜ்னா
காலேஜ் அதுதான் பண்ண சொல்றீங்க.
ஜூம் பண்ணு. அங்கே தெரியுற அந்த கட்டடம் தான் அரசு கலை கல்லூரி, திட்டக்குடி அரசு கலை கல்லூரி. அதிலிருந்து இன்னும் முன்னோக்கி போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கீழத்திருவாய்ங்கிற கிராமத்தில் வெலிங்டன் நீர்த்தேக்கம், நூறு ஆண்டு கால ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட வெலிங்டன் நீர்த்தேக்கம் உள்ளது. அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நன்றி.